எங்கள் மாமா மைசெட்டு வச்சிருக்காரு பாவம். அப்போ மைசெட்டை ஆப்ரேட்டர் ஒரு சின்ன பையன், புது பையன், தண்ணி அடிப்பான் போல. அவன் போதில் இருந்தோன்னா எங்கள் மாமா சொன்னார், போய் போஸ்ட் மரத்தில் கொக்கியை போட்டு வாடான்னு சொன்னார். வயரை கடிச்சு திருகி கொக்கியை வளைச்சி கொடுத்தாரு. இவன் போய் கொக்கியை போட்டேன்,
சரி,
சப்பலை வரல.
ஏன்னு
ஏன்னா அவன்கிட்ட போய் கேளு, என்ன ஏனன்ற.
நீ தானடா கதை சொல்ற.
இல்லை சொல்கிறேன்டா, இருடா சொல்ல வர காமெடியை காலி பண்ணுறது நீ ஒரு ஆள் தான்டா. டைமை மிஸ் பண்ணுது ப்ரோ.
சரி ப்ரோ.
அவங்கள வந்து என்னென்னத்தையும் ஆட்டுறேன், ஆம்பளி பாறை திருகிறேன், அவன் உருண்டேன், சப்பலை வரல. பாக்ஸை நகட்டுறேன், போய் குழாய் மண்டே திருகிறேன், முத்தம் கொடுக்குறேன், சப்பலை வரல. சரின்னு இருட்டு நேரம் வேற. எங்கள் மாமா போய் லைட் அடித்து பார்க்குறாரு, இவன் போஸ்ட்டு மர கம்பியில் மேலே லைனில் போடலை முண்டை. பக்கத்து வீட்டுக்காரன் இந்த போஸ்ட் மரத்தில் கொடி கயிறு கட்டி வச்சிருந்துருக்கேன், துணி காய போட, அதில் போட்டு வந்தால் நோத்தா ஈரலையா சப்பலை வரும் அப்படின்னு நீங்கள்லாம் விளக்க மாதிரி அடிச்சு கேட்கணும்.
அப்படியானே அண்ணே சப்ளை கொடுத்துச்சு.
சப்ப கொடுத்துச்சா? நாடகம் அப்படின்னா ஏழிசை நாடகம்.
அது யாருக்கு தான் தெரியாது.
இப்படி எதிர்த்து பேசுனா விளங்குமாடா? இருடா. எத்தனை கலைகள் இருக்கு தமிழ்நாட்டில், எத்தனை கலை இருக்கு, இந்த கலையை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கு. அத்தனை பேத்தையும் அத்தனை கலைகளையும் வாழ வைக்கக்கூடிய இங்கே இருக்கின்ற நீதிமான்கள், என் தாய்மார்கள், என் சகோதர சகோதரிக்கெல்லாம் பாதம் தொட்டு நன்றி.
வருஷம் பூரா அதை
இரு முண்டை இப்போ இந்தி பாட்டா பாடினேன், எவனுக்கும் சாகு வருது வேற. பேசாம இரு, நான் கோடாங்கி எடுத்துக்கொண்டு உட்காமுட்டா எரிஞ்சு.
ஐயோ மைக்கு தொக்குது.
நான் தன்னால் அந்த என் சிங்கத்துல எல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்கு வந்திருக்கேன், நீ பகுமானம் என்ன தூய்மையை குடிக்க மாட்டேன். ஒழுக்கமாறு சிரிச்சுக்கங்க தான் நீங்க இக்கு இக்குன்னு. இவ்வளவு ரோசமா இருந்த உம்பளை நேரம் உலக்கத்திட்டு வந்து அடி.
ஓ my God.
சிந்திக்கணும் அண்ணே, சிந்தின ஏனே நான் எவ்வளவு கருத்து சொல்றேன். ஒரே விஷயம், நீ குடிக்காம திருந்தி தினமும் பசின்னு வர்ற ஒரு ஆளுக்கு நீ உணவு கொடுத்தாலும் அடுத்த வருஷம் உன் காலில் நான் தொட்டுக்க முடியும். நீ தானே கடவுள், நீ திருந்தனே. இதானே பெரிய விஷயம். பசிக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது உலகத்திலே. ரெண்டே ரெண்டு தான் போதும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆளை கூப்பிட்டு எங்கள் அண்ணன் உட்காந்து நீ மைசிட்டு ஓனரா இவ்வளோ சொல்கிறேன், ஒரு ஐம்பது ரூபா தர மாட்டேன் என்ன? சரி விடு, எடுத்துக்கிறத வச்சு கொண்டு வராத விடு, எங்கள் அண்ணன் தரேன் கூகுள் பே நம்பரில் தான் தருவியா? உன் படிப்பறிய தருவேன். ஏன்னா சின்ன வயசுல அப்படித்தான் சத்தியை வாங்குவாங்க. எதில் விட்டேன்?
வாயில
இந்த அண்ணன் இருக்கு, பணம் கொடுங்களேன் ஒரு ஆள்கிட்ட, ஒரு கோடியை கொடு, இன்னும் ஒரு இருபது லட்சம் இருந்தால் கொடுனே, பத்தாதுன்னுவேன். சோறு போடுவேன், போதுமனே. இன்னும் ஒன்று வந்து காவலத்தில் தூக்கி போட்டு அடிப்பாவார், அந்த அடியை போதும் முடியாது, ரெண்டு அறை விடுவார், போதும் சார், என்ன போதும். ஆனால் அதே மாதிரி தான் என் தாய். ஏடா உட்காரடே, சுத்தூத்தி உட்கார், என்ன எந்திரிக்கிற பெரிய தாய் புருஷலி மையன் இரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது படக்க படக்கு எந்திரிக்காத, நான் கிருசு கட்ட பப்பணும், உலகத்தையே தெரியும். நான் வந்து உங்களில் ஒருத்தன் சொந்தக்காரன். தமிழன் நாய் உலகத்தில் யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கு இந்த எம்கேஆர் சொந்தக்காரன். ஆனால் அந்த தமிழனுக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடையாது, பூரா ஜவராஷ்டிராக்காரன் வந்துட்டேன். ஒரு ஊரில் அப்படித்தான் பேசிக்கிட்டே இருக்கேன், அவங்க சிரிக்கவே இல்லை. விடியுது பார்த்தா சவராஷ்டிரக்காரன் சோலாரில் வேலை ஆக்குறவன் இப்படியே உட்காந்துருக்கேன். நான் போய் சிரிடாண்ட, கே என்ன கேன்றேன், கே பாஞ்சா பாஞ்சா ஹே படக்குன்னு ஒரு ஆள் வந்துருச்சேன். நிமல் எம்கேஆர் மாதிரி பப்புன்னு போடுதோ, வெறும் ஊறுகாயும் கஞ்சியும் ஊத்துதுன்ட்டேன்.
சரி.
அப்போ நினச்சேன் தாலி நம்ம உழப்பில் கை வச்சுருக்கேன் போல சவராஷ்டிரக்காரன். எல்லா இடத்துலையும் வந்துட்டான். ஏன் தமிழனுக்கு இந்த உலகத்தில் அதிகமாக தமிழ்நாட்டில் வேலை இல்லாத காரணம் என்ன? இப்போ இந்திக்காரன் வரேன், மாடு மாதிரி வேலை செய்வேன். நம்மால் அப்படி கிடையாது. கொத்தனார் கொட்டு போய் நிமிந்தால விட்டால் ரெண்டு மம்பட்டி அப்படியே கிண்டுவேன், மூணாவது மம்பட்டி அப்படியே செய்தி வெடி இருக்கா, அவர் பெரிய தலை சேட்டு மையம் அங்கே ஒன்றுக்கு இருக்க மாட்டேன். ரெண்டு கிலோமீட்டர் போய் ஒன்றுக்கு இருக்க கொட்டை கொத்தனார் வெயிலில் கலவை கலவை அப்படின்ட்டுவேன். திருப்பி கத்தி பார்ப்பேன், அந்த ஆள் சாரத்துலேருந்து குதிச்சு மாட்டார்னு காலை கிண்ணி அவன் கலையை போட்டுக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டு அடிக்கிறேன்.